இயேசுவால் முடியாது எதுவுமே இல்லை இயேசுவே இந்த காரியத்தை எனக்கு நீர் செய்ய வல்லவர் இந்த அற்புதத்தை நீர் எனக்கு செய்ய வல்லவர் இயேசுவே இந்த காரியத்திலிருந்து எனக்கு சுகம் தர நீர் வல்லவர் உம்மால முடியாது இல்ல நீ செய்வீர் என்று நீங்க சொல்லிட்டே இருங்க முடியாதது எதுவோ அத பத்தி கவலைப்படாதீங்க முடியாதே அவர் பார்த்து கொள்வார் ஏன்னா நீங்க பேசும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு ஆவி அசைவாடுது அதுதான் சுகம் அளிக்கிற ஆவி விடுதலை தருகிற ஆவி உங்களால முடியாத செய்ய வைக்கிற ஆவி உங்களுக்குள்ள அசைவாடி கொண்டே இருக்கிறது நீங்க பேசிட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு வானமண்டலம்